விருப்பங்கள், சரிங்களா? இயேசுவின் விருப்பங்கள் என்கிற தலைப்பில் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். போன வாரத்துக்கு முந்தின வாரம் நினைக்கிறேன், பரிசுத்தவான்களின் சந்தோஷம், பரிசுத்தவான்களின் சந்தோஷம், அதை நம்ம தியானித்தோம். இப்போ இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பம், இங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பம் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். எந்த அக்கினியை போட விரும்புகிறார்? எந்த அக்கினியை போட விரும்புகிறார்? பொதுவாக அக்கினியை போட்டால் என்ன ஆகும்? எரிந்து போயிடும். கலிபோர்னியால நடந்த காரியங்கள் தெரியும். ஏகப்பட்டதான பயங்கர சேதங்கள், காட்டு தீ, அதனால பயங்கர சேதம். இப்படி ஒரு தீயை, ஒரு அக்கினியை போட்டு அழிக்க விரும்புகிறாரா? அதுவா? தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய அக்கினி வித்தியாசமானது. உலகத்தின் அக்கினி பட்சித்து அழிக்கும். தேவனுடைய அக்கினியோ பெரிய மறுரூபத்தை உண்டாக்கும், எழுப்புதலை உண்டாக்கும். அல்லேலூயா. டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஸ்தோத்திரம். ஒரு மறுரூபமாகிறதான அனுபவத்தை தேவனுடைய அக்கினி மாற்றும். ஆமென் சொல்லுங்கள். ஒரு மனுஷன் மேல தேவனுடைய அக்கினி வரும் பொழுது அவனுடைய வாழ்க்கையே மாறும். ஆமென் சொல்லுங்க. ஒரு குடும்பத்தின் மேல வரும் பொழுது அந்த குடும்பமே மாறும். ஒரு சமுதாயத்தின் மேல தேவனுடைய அக்கினி வரும் பொழுது அந்த சமுதாயமே மாறும். ஒரு தேசத்தின் மேல தேவனுடைய அக்கினி வரும் பொழுது தேசமே மாறும், தேசமே மறுரூபமாகும். ஆமென் சொல்லுங்க. அப்படிப்பட்ட அக்கினி தான் தேவனுடைய அக்கினி. ஆமென் சொல்லுங்களேன். அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். கடைசி நாட்களிலே தேவன் நமக்கு தரக்கூடியதான பரிசுத்தாவியின் அக்கினி, இந்த அபிஷேக அக்கினி எழுப்புதலை உண்டாக்கும், அதை நான் விரும்புகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது.